வணக்கம் kuttyma tamil TV நேயர்களுக்கு, நான் மாரிஸ் ராஜா. என்னுடைய எபிசோடெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த எபிசோடில் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு ரொம்ப முக்கியத்துவமா இருந்த சில நண்பர்களை பத்தி தான் சொல்ல போறேன். ஏன்னா வந்த வழி நம்ம மறக்கக்கூடாதுல்ல எப்பவுமே. அதுல நான் எப்பவுமே ஒரு கண்ணு கருத்துமா இருப்பேன். நான் சினிமாவுக்கு வரணும்னு நான் ஒரு முடிவு பண்ணதுக்கப்புறம் பைசா வேணும்ல. என்னுடைய நண்பர் சண்முகம், அவர் வந்து லேபிள் பிரிண்டட் எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட தான் நான் போயிட்டு கரூர்ல போய் சொன்ன, அந்த மாதிரி எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை இருக்கு, நான் சினிமாவுக்கு கிளம்புறேன்டான்னு.
எந்த ஊர்ல?
சினிமா பார்க்க போறேன்னு சொல்லி காசு கொடுக்குறேன், சினிமா நடிக்க போனோம்னா என்னடா அப்படின்னா ஒரு ஷாக்கிங்காக கேட்டான். அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அவனுக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே ஒரு பிளாங்க் செக் எழுதி கொடுத்துட்டான். ஏன்னா கேஷ் ஃபுல் பண்ணவே இல்லையானே, இப்போ இடத்துக்கு போ அப்படின்ட்டான். நான் அதை கொண்டுட்டு வெளியில வரும்பொழுது அவங்க ஒய்ஃப் விஜயா வந்துட்டாங்க. வந்துட்டு ஆனா அந்த செக்கை கொடுங்க, என்ன இவர் இப்படி பண்றாரு அப்படின்னு வாங்கி அந்த செக்கை பார்த்துட்டு, ஓகே பிளாங்க் செக் தான் கொடுத்துருக்காரு, நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கங்க, நீங்க சினிமாவில போய் நடிக்கணும், நடிக்காம திருப்பி இங்க வரக்கூடாது. ஆனா இன்னொரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, சென்னைக்கு போனேன், சினிமாவுக்கு ட்ரை பண்ண வாய்ப்பு கிடைக்கல, அது இதுன்னு சொல்லிட்டு நீங்க திரும்பி வந்துடக்கூடாது. கடல் அங்க பக்கத்துல தான் இருக்கு, கடலை போய் விழுந்துருங்க. நீங்க கரூருக்கு வரணும்னா ஒரு சீஃப் கெஸ்டா வரணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஒரு நடிகரா தான் வரணுங்கிறது அவங்களுடைய கட்டாயமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நடிச்ச படங்கள்லாம் அவங்க டிவியில ஓடிச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நான் சீஃப் கெஸ்டா கரூருக்கு போகும்போது அவங்களுக்கு சொன்ன விஷயங்கள் நடந்துருச்சு. அது ஒரு பெரிய ஹாப்பி. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு லேடி ஒருத்தவங்க ராணின்னு சொல்லி, அவங்க மீனெல்லாம் கிளீன் பண்ற காசு ஒரு 2 ரூபா 50 காசு ஒரு கிலோவுக்கு, அதுல சேர்த்து வச்ச காசை வந்து எனக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமாம்மா, அப்பவே.
கரூர்ல இருந்து
ஆமாம்மா, ஏன்னா இப்ப கிலோவுக்கு 20 ரூபா 30 ரூபா வாங்குறாங்க கிளீன் பண்றதுக்கு. அப்போ வந்து வெறும் 2 ரூபா 50 பைசா தான்.
எந்த காலகட்டம்?
2005 4 அந்த மாதிரி.
20 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சேர்த்து வச்ச காசு 500 ரூபாய் எனக்கு கொடுத்தாங்க. அவங்களெல்லாம் நம்ம மறக்க கூடாது இல்ல.
அவங்கள போய் பாத்தீங்களா?
நான் இடையில மீட் பண்ண போனேன், அவங்க கான்டாக்ட் இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை. எப்படியும் எனக்கு கூப்பிடுவாங்கிறதுனால தான் அந்த நம்பர் நான் 25 வருஷமா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனி டைம்ஸ் அவங்க எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்னை கிண்டல் கேலி பண்ணனவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெருமிதமா பேசுற அளவுக்கு இருக்கு. நீ சொன்னதை செஞ்சுட்ட, இருக்கிறத விட்டு ஏன்டா பறக்கிறதுக்கு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. இருக்கிறதோட பறக்கிறது நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதே தான் நான் செஞ்சிருக்கேங்கிறத அவர் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நான் சினிமா படங்களை நடிச்சிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே சில சில பேர் ரெக்கமெண்டேஷன் தான். ரெக்கமெண்டேஷன் இல்லாம சில விஷயங்கள் நம்ம வர முடியாது. அப்போ யுவராஜ்னு சொல்லி என்னுடைய நண்பர், அவரு நிறைய சேனல்ல நடிச்சிட்டு இருக்காரு, நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. நாங்க சேர்ந்து நிறைய ஆக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு எனக்கு ரெக்கமெண்டேஷன், அண்ணனுக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுப்போம், வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டபுள் டக்கர், அப்புறம் சேர்மன் ஷார்ட் ஃபிலிம், அப்புறம் இன்னும் ஷார்ட் ஃபிலிம், இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது இல்லாமல் சதீஷ் உரியடி படத்துக்கு கூட ரெக்கமெண்ட் பண்ணார்ல, அதே மாதிரி களத்தூர் கிராமத்துக்கு சின்னமணி. நம்ம எப்படி வந்தோங்கிற வழியை நம்ம மறக்கக்கூடாது. அது எப்பவுமே நான் அதுல ஒரு கண்ணும் கருத்துமா இருப்போம். அதே மாதிரி சினிமாக்குள்ள வர்றது ரொம்ப ஈஸி.
இன்னொரு விஷயம் நான் சொல்ல வரேன். நான் சினிமாவுக்கு வந்து கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத விட நம்ம இஷ்டப்பட்டு கஷ்டப்படும் பொழுது தான் அதுக்கு ஒரு ஒரு பயங்கர ஒரு மகத்துவமான ஒரு ஒரு கனி அது. அது அப்பதான் ருசிக்க முடியும். இன்னொருத்தவங்க கொண்டுட்டு வந்து விட்டு நீ நடிச்சுக்கிட்டு வா, ஜெயிச்சுக்கிட்டு வான்னாங்கன்னா ரொம்ப கஷ்டம். அவங்கவுங்க மனசுல நினைக்கணும், மைண்டில் ஒர்க் பண்ணணும். அப்பதான் அந்த வேலையில ரொம்ப ஈஸியா நம்ம வர முடியும்.
இப்ப என்ன படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நடிச்சு முடிச்ச படத்தெல்லாம் சொல்லிட்டீங்க.
ஆமா,
இப்ப என்ன படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதை பத்தின கொஞ்சம் அப்டேட் சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்போ என்னுடைய நண்பர் வந்து மனோஜ் பாண்டியன்.
மனோஜ் பாண்டியன்.
மனோஜ் பாண்டியன் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. நல்ல அழகான ஒரு கண்டென்ட், சினிமாத்தனத்துக்கான ஒரு கண்டென்ட் தான். ஒரு ப்ரொடியூசரா ஒருத்தவங்க உள்ள வரும் பொழுது அவங்களுக்கும் நடிப்பு தெரிஞ்சிருக்கணும், அவங்களுக்கும் சினிமா தெரிஞ்சிருக்கணும். அப்ப டைரக்டர் எப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் இணையும் பொழுது அவ்வளவு அழகா ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டு கொண்டு போய் சேர்த்த முடியும். இப்ப டைரக்டருக்கு வந்து வேலை தெரியாத சில டைரக்டர்கள் இருக்கும் பொழுது நல்ல ப்ரொடியூசரா இருந்து வேஸ்டா போயிருது. இல்ல நல்ல ப்ரொடியூசரா வந்து நல்ல டைரக்டர் இருக்கும் பொழுது அதுவும் கெட்டு போயிருது. அது மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வந்து அதுல நான் ஒரு டைரக்டர் கட்டில நடிச்சிருக்கேன். ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் எப்படி நம்ம உருவாக்குறோம், அந்த கதாபாத்திரத்தை ப்ரொடியூசர்ஸ்க்கு முன்னாடி கொண்டு போய் நிக்க வச்சு இவங்க இந்தந்த கதாபாத்திரம் ஆக்ட் பண்றாங்கன்னு சொல்லி அதை லைவா அவங்கள நடிக்க வச்சு அதை ப்ரொடியூசரை பார்த்துட்டு இவங்களா நடிக்கிறத விட நானும் நடிக்கிற மாதிரி சொல்லி அந்த ப்ரொடியூசரே வந்து நடிச்சு காட்டுறாரு. அது அவ்வளவு அழகான ஒரு கண்டென்ட் எடுத்து வந்திருக்காங்க. அது அந்த எபிசோடும் ரெடி ஆகி போயிட்டு இருக்கு. அது கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். கண்டிப்பா எல்லாருமே பாருங்க.
வேற என்ன ஏதாவது வெப் சீரிஸ் பண்றீங்களா நீங்க?
வெப் சீரிஸ் 2-3 பேசியிருக்காங்க. அது ஒரு நல்ல கதாபாத்திரமா பண்ணணும் சார். நிறையா வந்து ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணக்கூடாது இல்ல. ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா ஒரு அழகான அந்த ஒரு பிளேவா இருக்கணும், ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களமா இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல ஹேண்டிகேப் பண்ணிருப்பேன், ஒரு படத்துல பிளைண்டு, ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா பக்கர்.
அது ஓகே. இப்ப நீங்க அதெல்லாம் அந்த கேரக்டர்லாம் ஓகே.
ஆமா ஆமா,
ஹேர் ஸ்டைல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கு. அந்த முடியை யாருமே உங்களை வெட்ட சொல்லலையா?
ஏங்க கண்டினியூட்டி இருக்குங்க. அதனால என்னால கட் பண்ணவே முடியல. வேற படத்துக்காக நான் ஹேர் கட் பண்ணி நடிக்கலாம்னு தான் பிளான் பண்ணோம். அதுக்குள்ள ஒரு 3 படம் கமிட் ஆயிடுச்சு. எனக்கு இதே முடியல.
இதே முடியல.
இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு டைரக்டர் சார் கேட்கும்பொழுது ஒன்றும் பண்ண முடியல. ஒரு வேற வேற ஸ்டைல் மாத்தலாம், ஒரு 40 மாடல் மாத்தலாம். பட் இப்போ கொஞ்சம் லென்த் ஆயிடுச்சு. கொரோனா டைம்ல எங்கேயும் ஷூட் இல்லையா, அதனால வீட்லயே இருந்ததுனால ஹேர் கட் பண்ணவே முடியல. அதனால அப்படியே விட்டுட்டேன். அது கொஞ்சம் பேக்ல எல்லாம் லென்த்தாவே ஆயிடுச்சு. பட் அது ஓகே, நல்லா தான் இருக்குதுனால அப்படியே வச்சிருக்கேன்.
வேற படங்களுடைய அப்டேட்ஸ்
நிறைய இருக்கு சார், நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு, நிறைய பேசிட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க பயிற்சி கொடுத்த நடிகர்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எந்த படத்துல எல்லாம் அவங்க நடிச்சிருக்காங்க அது சொல்லவே இல்லை.
ஆமா, அது நிறைய சின்ன சின்ன புது புது படங்கள் சார். எங்கே எங்கேன்னு ஒரு படம், அப்புறம் வந்து அஞ்சு கொன்னுன்னு ஒரு படம், அஞ்சு கொன்னு, அதுக்கப்புறம் வந்து சாங்கிரின்னு ஒரு படம், சாங்கிரி, சாங்கிரி, ஜாங்கிரி கிடையாது, சாங்கிரி.
அஞ்சுக்கு ஒண்ணா
அது கண்ணன் ஒருத்தர். இப்ப திருப்பரங்குன்றத்துல தான் அவங்க வந்து அடுத்த படத்துக்கான ஒர்க்குகள் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு நாங்கள் அங்கேயே அவரு டைரக்டர், அவர் இகோருடைய ஒரு அசோசியேட் டைரக்டர்.
நடிகர் அவரு?
அவர் நிறைய மனிதன் படம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
சரி,
அது இல்லாம வந்து முறியடின்னு ஒரு படம் பாலச்சந்திர ஐயா ப்ரொடியூஸ் பண்ணது. அந்த படத்துலயே அவர் கோ டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஆமாம், ஒர்க் பண்ணியிருக்காரு. அது நானும் அவனுடைய செல்வா சார் தான் அந்த படம் டைரக்ட் பண்ணாரு. அது ரிலீஸ் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு, அது ரிலீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி,
அந்த டைரக்டர் வந்து இப்போ ஒரு படம் பண்ண போறாரு. அதுக்கான எல்லாத்துக்கும் ட்ரைனிங் பண்றதுக்காக நான் திருப்பரங்குன்றம் போயிட்டு ஒரு 10 டேஸ் அங்கதான் இருந்து அழகா ட்ரைன் பண்ணிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
போயிட்டு வந்துட்டீங்க நடிகர்களுக்கு.
ஆமாம்மா.
சரிங்க. இப்ப வேற ஏதாவது நீங்க ஏதாவது டைரக்ஷன் ட்ரை பண்றீங்களா?
ஏன்னா நான் நடிக்கிறது அதுவே பெரிய வேலை கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறம் நடிப்பு சொல்லி தர்றது அது ஒரு போகுது. டைரக்ஷனுக்குலாம் அதுக்கு எவ்வளவு கஷ்டமான ஒரு தொழிலுங்க. ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குறது எப்படி, கடவுள் பார்த்தீங்கன்னா எல்லா கதாபாத்திரத்தையும் உருவாக்கி அனுப்பிச்சு விட்டாரு. இங்க சினிமாவில் டைரக்டரும் நிறைய ஒரு கதாபாத்திரங்களை உருவாக்கி அவரும் ஒரு கடவுள் மாதிரி தான். எனக்கு நான் ஒரு கண்ணு தெரியாம நடிக்க தெரியுங்கிற ஒரு டைரக்டர் தான் உருவாக்குனாரு. நான் வந்து ஒரு ஊமையா நடிப்பேங்கிறது ஒரு டைரக்டர் தான் உருவாக்குனாரு. லைவ்ல அது கிடையாது இல்ல. அந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க சொல்ற மாதிரி மோல்டு நம்ம ஆகிறதுக்கு காரணமும் அவங்க தான். டைரக்டர் தான் எனக்கு கடவுள், ரெண்டாவது கடவுள்.
அப்படி சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா ஆமா
சரிங்க. இப்ப நீங்க இப்ப நடிப்பு பயிற்சி கொடுக்குறீங்க.
ஆமா.
அந்த நடிப்பு பயிற்சியில வந்து இப்ப எப்படி உங்களுக்கு அந்த படத்துல என்ன மாதிரி கேரக்டர் நடிக்க போறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நடிப்பு பயிற்சி கொடுப்பீங்களா, இல்ல பொதுவா சில சினிமாவை பத்தின பயிற்சி கொடுப்பீங்களா நடிப்பு பயிற்சி?
அவங்க ஒரு கதாபாத்திரத்துக்கு மட்டும் மோல்டு பண்ணணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க மோல்டு பண்ணுவோம்.
சரி,
இல்ல சார் நீங்க பேசிக்ல இருந்து எடுத்துட்டு போனாங்கன்னா நாங்க பேசிக் ஏல இருந்து இஜெட் வரைக்கும் அப்படி நாங்க
ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் அதை எத்தனை நாள் எடுப்பீங்க?
அதுதான் சார் மேக்சிமம் 15 டேஸ் தான் ஒரு கதா.
அதுவும் 15 டேஸ் தான்.
ஆமாம் ஆமா.
இந்த கதாபாத்திரம் மோல்ட் ஆனதுனால 15 நாள்.
அதுக்கு வந்து அவங்க டைம் எடுத்துக்கிறது. அவங்க டைமிங் இப்போ 1 ஹவர் எடுப்பேன், திடீர்னு 2 ஹவர்ஸ் கேட்பாங்க, திடீர்னு அவங்க வந்து 2 நாள் லீவ் போட்டுருவாங்க, அப்புறம் திருப்பி வருவாங்க. அது வந்து பேசிக்காக அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்.
சரி,
பட் இதுனா 15 டேஸ்னா கண்டினியூஸா ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நாங்கள் பண்றோம்.
கண்டினியூஸா
அப்போ வந்து நிறைய நவரசங்கள் கொடுத்து கற்றுக் கொடுக்கும் பொழுது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு அது ஈஸியாக மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிரும். நீச்சல் எப்படி நம்ம
பயிற்சி எங்க எந்த இடத்துல கொடுப்பீங்க?
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து கேட்கறவங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல, இல்லை எங்க ஆஃபீஸ்ல வந்து சொல்லிக் கொடுங்கனாங்க அவங்க ஆஃபீஸ்ல, இல்லை நம்ம ஹீரோ வீட்லயே போய் சொல்லி கொடுத்துருங்கன்னா அவங்க வீட்லயே போய் நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ என்னுடைய வீட்லயே நான் மாடியில் வச்சு சொல்லிக் கொடுக்குறேன். அங்கே வரனாங்கன்னா அங்கேயும் வந்து அவங்களுக்கு அங்கேயும் நான் கிளாஸ் எடுக்கிறேன்.
நன்றிண்ணா.
Thank you, thank you, ரொம்ப சந்தோஷம்.